திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சோழ சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்யைத் தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
சூழும் தலைநோக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது ஓதால் என்னும் தேன்.
எட்டாம் திருமுறையாக மாணிக்க வாசகப் பெருமான் அருளி செய்த திருவாசகம்.
செய்த திருவாசகம்.
இந்த திருவாசகத்தில் இருபத்தி ஏழு புணர்ச்சி பத்து திருப்பெருந்துறையில் அருளியது.
திருவாசகத்தில் புணர்ச்சி பத்து
ஆசிரியர் விருத்தம். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள் அப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற எளிமையான பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். சுடற்பொன் குன்றை தோளாமுத்தை வாலா தொழும்பு உகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணையாளனை கருமால் பிரமன் தடைப்பட்டு இன்னும் சாரமாட்டா தன்னை தந்த என் ஆரமுதை புடைப்பட்டு இருப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனிதலத்து ஐம்புலனாய சேற்றில் அழுதா சிந்தை செய்து சிவன் எம்பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலம் இட்டு போற்றி நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விருப்பு இலேனை ஆண்டு கொண்ட என் ஆரமுதை அல்வூறு உள்ளத்து அடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டு அலறி விரை ஆர் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோணும் சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லி கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழ பரந்தும் காணமாட்டா அம்மான் இம்மாநிலம் முழுதும் நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரம ஆனந்தம் பண்டே அடியேற்கு அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமால் உற்றேன் என்று என்று சொரிந்த கண்ணே சொரிய உள்நீ ரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நினைய பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கணைய கண்ணி அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அமுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்து நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. தாதாய் மூயேழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனை ஆண்ட பேதாய் பிறவி பிணிக்கு ஓர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும் ஏது அமணியே என்று என்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போது ஆய்ந்து அணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கு எல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே என்னை ஆண்ட பார்ப்பானேயம் பரமாயன்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போது அணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானே எம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போது அணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திருச்சிற்றம்பலம். அருமையான அருமை அருமைன்னு ஒவ்வொன்றும் அருமைன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் கே தேட கிடைக்காத பொக்கிஷம். நால்வரும் நமக்கு அளித்த இப்படியா அந்த சொத்து. அதில் தி இந்த திருவாசகத்துக்கு ஈடு இணை இல்லைன்னு சிவபெருமானே கைப்பட மாணிக்கவாசகர் சொல்ல சிவபெருமானே எழுதி கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த திருவாசகம் என்னும் தேனை பருகுங்க. பருகி அனைவரும் பக்தி பரவசத்தில் அப்படியே மூழ்கி இருங்க. திருப்பெருந்துறையில் அருமையாக பாடியிருக்காரு. திருப்பெருந்துறை தலத்துக்கு நாங்கள் போயிருக்கோம். அருமையான தலம். அப்படி ஒரு கோயில் எங்கேயும் பார்க்க முடியாது. சிவபெருமான அத்துவித இலக்கணம் பதியம் பசவும் ஒன்றுமல்ல, வேறான வேறானதும் அல்ல. பசுவின் பரிசு பதியுடன் பிரியாது அணைந்து பணிபுரிந்து மிகும் அன்போடு ஆண்ட குருமணியிடம் இன்பம் பூண்டு கிடக்கப் பெறுவது அப்படின்னு சிவபெருமானாண்ட அப்படியே இன்பம் பூண்டு கிடக்கிறாரு. இதை அருமையாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் கேட்டு இதில் பத்து பாடல்களும் அப்படியே ஒன்று ஒன்றுத்துக்கும் விளக்கம் சொன்னோம்னா நிறைய நேரம் போகும். பாடுவது ம பொறுமையாக பாடிருக்கேன். நிறைய முறை கேட்டு பாருங்கள், அருமையாக உங்களுக்கே அழகாக புரியும். அப்படி கொடுத்துருக்காரு. என்ன மாதிரி பாடல்! அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. எப்படி சொல்கிறார் பாருங்க. தேனு பால் அப்படின்னு சொல்லி அப்படி தித்திக்குது. ஏதோ ஒன்று ஒன்று மிஞ்சி நிற்கும். இவருடைய நாமத்தை சொல்ல சொல்ல நமக்கு இதெல்லாம் கிடைக்கும். எல்லாரும் பாடி கேட்டு பலனடைங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.